தோழர்களே வணக்கம். உலக பொதுமறையில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற அறநெறி சாரங்களை வகுத்து காட்டிய இனம், வாழ்வியல் வழிமுறைகளை உருவாக்கிய இனம் நம் தமிழினம், வீரத் தமிழினம். போர் முரசு கொட்டப்படுகிறது, போர் வருகிறது. அந்த போரில் 1000 யானைகளை கொன்று கலிங்கத்து பரணி பாடிய இனம் நம் தமிழினம். தனது ஒற்றை மகனையும் போருக்கு கையில் வாளேந்தி சென்று வா மகனே வென்று வா என்று அனுப்பிய வீரத்தமிழினம். உலக அரங்கில் உலக பொதுமுறை அறம் பொருள் இன்பம் இந்த மூன்றையும் வள்ளுவ பெருந்தகை வகுத்து தந்த இனம் நம் தமிழினம். அந்த வீரத் தமிழினம் இன்று கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய குறிச்சியாக மாறி கள்ளச்சாராய பலிகள் 50க்கும் மேற்பட்ட உயிர்கள் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகி நிற்கிறதே என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது தமிழ் சமூகம், தமிழ் சமுதாயம், தமிழ் மரபு, தமிழ் கொடை, தமிழ் ஈகை, தமிழ் வீரம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? தமிழகத்தை ஆளுகின்ற பிரம்மன் மு க ஸ்டாலின் அவர்களே, இனியும் தாமதம் வேண்டாம். இந்த சாராய அவலங்களை, சாராய கடைகளை, சாராய ஆலைகளை உடனடியாக மூடி என் தமிழ்குடி, என் தமிழ்குடி தாலிக்குடி பாதுகாக்க வேண்டும். அதற்கான ஒழுங்கு நடவடிக்கைகளை இந்த நொடியிலிருந்து அமையுங்கள். இந்த வீரச் சமூகம் தமிழன் உலகிற்கு பறைசாற்றிய ஈகை, வீரம், பண்பு, விருந்தோம்பல் இவைகளை காக்க இன்றே முற்பட வேண்டும். ஒரு நொடி தாமதம் வேண்டாம். தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன், இனியும் தாமதம் வேண்டாம். என் தமிழ்குடி தாலிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நன்றி முதல்வரே மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே. இனியும் காலதாமதம் வேண்டாம். உடனடியாக ஆணையிடுங்கள். மதுக்கடைகளையும் மது ஆலைகளையும் இந்த நொடியில் மூடுங்கள். நன்றி. அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.